ஹாய் வீவர்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு நண்டு தொக்கு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நண்டு வந்து வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பொடி நண்டு தான். ஸோ ரூபனுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால் வாங்கிட்டு வந்து இப்போ ரூபனுக்கு மட்டும்தான் அதை செய்ய போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ கடாய் கொஞ்சம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடாய் காஞ்செடுத்து இப்போ வந்து நம்ம நண்டு வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வரட்டும். நம்ம வந்து அதுக்கு வந்து சோம்பு, கொஞ்சம் சீரகம், சீரகம் பொடியாக போட்டால் கூட போட்டுக்கலாம், ஆனால் நான் இதுவாக போட போகிறேன். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து நான் சீரகத்தை சேர்க்க போகிறேன். கொஞ்சம் சீரகம், மிளகும் சேர்க்கணும், ஆனால் மிளகை வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சோம்பு, இதில் ஃப்ளேவருக்காக தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது என்னோடய ஸ்டைல். கொஞ்சம் கடுகு. ஸோ இப்போ இது பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நம்ம மிளகு வந்து கொஞ்சம் தட்டி தான் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். இப்போது ஒன்றும் பாதியமாக மிளகு தட்டி எடுத்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய். எல்லாமே ஃப்ளேவருக்காக தான். கருவேப்பிலை, நல்லா பொடியாக நறுக்கின ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம். ஏன்னா வெங்காயம் தான் நல் நிறைய வேணும். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம்னா ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வதங்கி ஒரு பொன்னிறமாக வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு இந்த ப்ரௌன் கலரில். இப்போ நம்ம தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நமக்கு வந்து நண்டுக்கு வந்து நண்டை விட நண்டோட கிரேவி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் கொஞ்சம் ந நிறைய இருக்கணும். சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் நிறைய, நண்டு கம்மியாக இருந்தாலும் கிரேவி கொஞ்சம் நிறைய செய்கிறோம். இப்போது இதில் வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ திரும்பவும் இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம். இது நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
மூடி போட்டாச்சு. இது பத்து நிமிஷம் வெந்து வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் ஆகி கிரேவி பதத்துக்கு நம்ம வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே குழம்பு மசாலா தூள் தான் சேர்த்துப்பேன், வீட்டில் அரைச்சது தான். மீன் குழம்புக்கு, அதே மாதிரி கார குழம்புக்கு, சாம்பாருக்கு, எறா தொக்கு, இந்த மாதிரி எந்த தொக்கு பண்ணாலும் நான் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தான் சேர்த்துப்பேன். இப்போ சேர்த்தாச்சு. ஸோ இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் வந்து வதக்கி விடலாம். எப்பவுமே சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூள் போடுங்க. இப்போ இது நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு. ஆல்ரெடி இப்போ நண்டு போட்டோன்னே கொஞ்சம் தண்ணி விடும் சீ ஃபுட்ஸ் எல்லாமே. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்க்குறவங்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கல. இப்போது இதில் இந்த நண்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நண்டு சேர்த்தாச்சு. இப்போ இந்த நண்டு இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்திங்களா, நிறைய போட்ட மாதிரி இருந்தது நம்ம மசாலா. ஆனால் நண்டுக்குள்ளே அது ஊறும் பொழுது நமக்கு இப்போ கரெக்டாக வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்படிதான். ஏன்னா மசாலா வந்து நல்லா நண்டுக்குள்ளே ஊறணும். அது ஊறி அந்த கிரேவி தான் நமக்கு வந்து டேஸ்டியே கொடுக்கும். நம்ம சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ இது வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு மூடியை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாவ், செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்க நண்டு தொக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, தண்ணி நம்ம விட வேணாம். நண்டு நம்ம போடும்போது ஆல்ரெடி சீ ஃபுட்ஸ் எல்லாமே வந்து தண்ணி வந்து தானாகவே அது உற்பத்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் அந்த ஒரு செமி கிரேவியில் வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நண்டெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஓ, ஜம்முன்னு இருக்குது. வாங்க வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Thank you viewers, bye.